እን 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 நண்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்குரிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம் வருடத்தின் நிறைவான மாதம் சொல்லலாம் இந்த மாதங்கள்ல வந்து எதுவுமே எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய அதிசாரத்து கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு ராகு கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்குற ஏதாவது செஞ்சிட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்க இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்குலாம் இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்திருக்கிறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதுல வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஷுவலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நிவத்துல அடைஞ்சு அவர் ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரிய சூரியன் புதன் சுக்ரன் நமக்கு செவ்வாய் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா விருச்சகம் தனுசுன்னு அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்தில் இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் தேதி வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இருக்கும் இந்த மாதம் இருபதுல சுக்ரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தொம்போது புதன தனுசுக்கு போகிறார் இப்படின்னு இவங்கெல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து புரிஞ்சகத்துலையும் தனுஷ்லேருந்து தான் இப்போ வந்துட்டு டான்ஸிட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்தில் உதயமாகிறார் நம்ம பெரும்பா நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நம்மளுக்கு பதினேழாந்தேதியிலேருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாத்துக்குரிய நான் சொல்லிவிட்டேன் ஏற்கனவே எப்படிதான் நம்ம வந்து இந்த மாத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலான்னு என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க அப்பா கொடுங்கய்யா கண்ணி ராசி கண்ணி லக்னத்திற்கான பழங்களை காணவிருக்கிறோம் இந்த நிறைவான டிசம்பர் மாதம் எங்களுக்கு என்னமா பழங்களை தரவிருக்கு அப்படின்னு வந்து ஆவலாய் காத்து கொண்டிருக்கும் கண்ணிக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் அவங்களுக்கு ஒரு ஃபுல் பேக்கேஜ் இறைவன் கொடுத்துட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ராகுகேதுக்கள் அவங்களை விட்டு நகர்ந்ததே மிகப்பெரிய வந்து ஒரு திருப்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ராசி அதிபதியான புதன் அவங்களுக்கு வந்து மூன்று நான்கு என்ற இடங்களில் வந்து அழகாக பயணிக்கிறார்கள் கிரகங்களின் சஞ்சாரமே மூணு நாள்ல தான் அமர்ந்திருக்குது குரு அவங்களுக்கு அதிகாரத்தில் வந்து திருப்பி வகரமாகி பத்து பதினொன்னு என்ற இடங்கள்ல வந்து சஞ்சாரம் பண்ணுவது அவங்களுக்கு ரொம்ப அருமையான பலங்கள் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும் தொழில் செய்யற இடத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும் தொழில் செய்யற இடங்கள்ல மேலதிகாரிகள் உடன் பணிபுரிபவர்கள் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களே சப்போர்ட் பண்ணி இவங்களுக்கு ப்ரமோஷனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான சூழல் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உறவுகளில் நல்ல ஒரு இனிமை குழந்தை கனிவு கூடும் திருமண பாக்கியம் ஏற்படும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறும் நிறைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து தீர்வு கிடைக்கும் நீண்ட தூர பயணங்கள் நீண்ட தூர தல ஆத்திரைகள் வெளியூர் வேலை வாய்ப்புகள் வெளியூருக்கு செல்வது அதற்கான பாஸ்போர்ட் விஷாவில் இருந்த சிக்கல்கள் நீங்குவது தூர தேச பயணங்கள் நீண்ட தூர ஆன்மீக பயணங்கள் இதையெல்லாம் வந்து மேற்கொள்வது எதிரிகள் யார் யாரெல்லாம் என்று இனங்கறிந்து நோட் பண்ணிடுங்க எதிரிகள் யார் யார் என்றெல்லாம் இனம் கண்டு நீங்க அவங்க கிட்ட இருந்து தள்ளி வர்றதோ இல்ல அவங்க உங்களை விட்டு விலகி செல்றதோ நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் சூரியன் செவ்வாய் குரு இவங்க எல்லாம் வந்து ஒரு கூட்டணி வைத்து அமர்ந்து உங்களை பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோக மேன்மை ஒரு தொழில் வளமை நீண்ட நாள் முயற்சி செய்து நடக்காமல் இருந்த காரியங்களை நடத்தி கொடுப்பது நல்ல ஒரு திருமண வாழ்க்கை மனதிற்கு பிடித்த மங்கையை வந்து சந்திப்பது பேசுவது இருந்த தீர்த்து பெண் இருவரும் வந்து மனமகிழ்வான இல்லறம் தாம்பத்தியம் நடத்துவது சிக்கல்களை வந்து நீக்கி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப குறைபாடுமா ஏற்கனவே சனி கண்டக சனியாக வந்து எங்களால் எதுவுமே செயல்பட முடியல ரொம்ப உடல்ல தான் கைய வைக்குது இதுவும் வந்து ஒரு சித்திரை நட்சத்திரமா இருந்து ஒரு குரு வக்ரமாயே தசை நடத்துறாரு கூட சனியா இருக்கிறாரு மனதான் இவங்களுக்கு வந்து ஐயோ என்ன தோ ஏது பண்ணதோ எனக்கு யாரோ எது பண்ணிட்டாங்களோ என்னட்டு இந்த நோய் பாய்படுறாங்க இல்லையா இரு திடீர்னு ஓட முடியாமாவது இல்லையே அவங்களுக்குலாம் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும் ஒரு பயமும் கிடையாது உங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மனசு உங்கள் லைஃப் ஸ்டைலில் மாற்றிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த ஒரு சிறப்பான நிலை ஏற்படும் வயதானவர்களும் அந்த முதுமைக்கேற்ற ஒரு உடல்நிலையாக குறைபாடு தான் வரும் அதனால் உங்கள் மனதையும் உங்கள் உள்ளத்தையும் நீங்கள் வந்து ஆக்டிவாக உங்கள் வாழ்வியல் செயல்பாடுகளை சிறப்பாக பொழுது ஒரு மணி நேரம் நடந்துருங்க உணவு பழக்க வழக்கங்களில் வந்து நல்ல மாற்றங்களை எடுத்துகிட்டு வாங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் கலைந்துருங்க ஏன்னா அன்னைக்கு அப்படி நடந்தது அந்த இடத்துல அப்படி நடந்து இந்த இடத்துல இப்படி நடந்து அந்த அந்த இடத்துல இப்ப இந்த நிறைய யோசிக்கும் தேவையில்லாத சிந்தனைகளையும் கவலைகளையும் நீக்கிட்டாலே கண்ணிக்கு வந்து எல்லாமே நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு நிறைய நல்லது வந்து இறைவன் கொடுக்க காத்திருக்கிறாரு இதுவரைக்கும் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் சுப பேச்சுவார்த்தைகள் வீடு வந்து வாகன யோகம் நீங்க நினைச்சா மாதிரியே ஒரு லொகேஷன்ல இடம் வீடு கட்டுவது நல்ல வந்து ஒரு வாகன அமைப்பு குழந்தை பாக்கியம் குழந்தைகளுக்கான முன்னேற்றம் குழந்தைகள் முன்னேற்றத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவது குழந்தை பாக்கியம் தடைபட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைப்பது ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய தான தர்மங்கள் சேரிட்டி ஈடுபாடோட வாயில்லா பிராணிகளுக்கு ஜீவராசிகளுக்கு நீங்க உதவி பண்ணும்போது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பான பலன்களாகவே இருக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தசாபுதி சிறப்பில் இருக்க மட்டும் வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பயணங்கள்ல உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குது ஒரு நீட்டு ஒரு நாட்டா இல்லை வந்து நான் ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸாக வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுறோம் எங்களுக்கு எப்படி என்னன்னு தெரியல ஒரு வெளிநாட்டு கல்விக்கு முயற்சி பண்ணுறோன்றவங்களுக்கா உங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளும் அட்டகாசமாய் பலன் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு இப்பெல்லாம் வந்து உயரக்கூடியது தாய் வழி சந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது அவர்களுடைய இருந்த அந்த பிணக்குகள்லாம் நீங்குவது அனைத்துலையுமே ஒரு ஃபுல் பேக்கேஜ் எந்த ஏரியா ஏரியாவும் விட்டு வைக்க ஆல் ஏரியா உங்க ஏரியா அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியம் நல்ல உடல் ஆரோக்கியம் அதுதான் இப்ப கண்ணி கேக்குது அந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து உடல் தெளிவும் மன தெளிவும் உள்ள தெளிவும் இதெல்லாம் கிடைக்கப்பெறும் இறை மார்க்கத்தோடு ஏன்னா மாத ஆரம்பமே நம்மளுக்கு அண்ணாமலையானக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இந்த வழிபாடெல்லாம் பண்ணி பண்ணும்பொழுது தீப வழிபாடெல்லாம் பண்ணும்பொழுது நிறைய தான தர்மம் செய்யும் பொழுது கண்ணி இந்த மாதம் அனைத்தும் கனிவான பலன்களே அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கான இனிமையும் அசந்தமும் தரையக்கூடிய இனிமையான நாட்கள் உறவுகள் சார்ந்த பிரச்சனை தான் தேரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது அதுவும் உங்களுக்கு முடிச்சு நல்ல ஒரு அழகான அருமையான அற்புதமான வாழ்க்கையை பெற்றுத்தரும் குடும்பத்தோடு குதூகலமாக இணைந்து இருக்கக்கூடிய அற்புதமான தருணங்கள் வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களை வாங்கி சேர்ப்பது அதே போல உங்கள் எதிர்கால திட்டங்கள் வந்து உங்களுக்கு நிறைவேறுவது புது புது ப்ராஜெக்ட் எந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் அந்த தொழிலில் வந்து அதிரடியான திருப்பங்கள் மாற்றங்கள் நல்ல உத்வேகங்கள் நல்ல டப்பு கையில் காலகட்டம் வந்து நல்ல ஒரு ஷைன் ஆயிடுவீங்க ஆள் பார்க்கும் போதே ரொம்ப தெளிவாக என்னப்பா இப்போது இப்போ இருந்ததுக்கும் ஏன்னா சனி லக்னத்தை பார்த்தாலும் ராசியை பார்த்தாலும் கூட கிரகங்களின் சஞ்சாரமும் சூரியன் குரு செவ்வாயுடைய அந்த பார்வையும் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு இணைய பெற்று கிரகங்களின் இணைவு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் நல்ல வந்து ஒரு சொத்து சேர்க்கையையும் நல்ல ஒரு தொழில் அபிவிருத்தியும் ஒரு பொருளாதாரத்தின் நல்ல உயர்வையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த நிறைவான டிசம்பர் மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கண்ணி ராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு உறவுகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீளமா மையாத்தலை நாத்தனாத்தொல்ல இதெல்லாம் நீங்களும் எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் சொத்து கொடுக்காம என்ன ஏமாத்துருவாங்களோ அப்படின்னு வேதையைப்பட்டு கொண்டுருந்த பெண்களுக்கெல்லாம் இப்போ கூப்பிட்டு உன் பங்கு உனக்கு எப்பவுமே இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தைரியமாக எடுத்து கொடுப்பதும் அதனால நீங்களும் வந்து மன தான் எப்படி போய் அண்ணன் கிட்ட கேட்கறது என் கூட பிறந்தவன் ஆச்சு அப்படின்னு ஒரு சில பெண்கள்லாம் மனசுக்குள்ளே வந்து ஒரு கஷ்டம் இருக்கும் நம்ம எப்படி கேட்குறது அண்ணனா கொடுத்தா பரவாயில்லையேன்னு இல்லை சண்டை போட்டு வாங்குற சகோதரிகளும் இருக்காங்க கண்ணி அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ணாது ரொம்ப சகோதர உறவுகள் மேலே ரொம்ப பற்று கொண்டது அதற்கெல்லாம் இப்போ வந்து உங்களை எல்லாமே பணத்திலிருந்து பொருளாதாரத்திலிருந்து சொத்துல இருந்து மன நிம்மதி நீங்க தேடிய மன நிம்மதி இப்பொழுது உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கன்னிக்கு இந்த டிசம்பர் மாதம் நிறைவான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரும் ஒரு அற்புதமான மாதம் சொல்லலாம் நிறைய சனிக்கிழமைகளில் ஏழை மாற்றுத் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும் பொழுது அது அன்னதானமாக இருக்கலாம் இல்ல ஆடைதானமாக இருக்கலாம் இல்ல உங்களுக்கு ஒரு மருத்துவ உதவியாக இருக்கலாம் இதையெல்லாம் செய்யும் பொழுது கண்ணி அனைத்து விதமான பலன்களும் அட்டகாசமே கண்ணி ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்